பாண்டியன் ஸ்டோர்ஸ் மொத்த குடும்பத்துக்குமே இப்போ சுகன்யாவோட சுயரூபம் தெரிய வந்ததில் யாருக்கெல்லாம் ரொம்பவே சந்தோஷம்? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளை. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ரிவ்யூ அண்டு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். அரசி விஷயம் தெரிஞ்சு இங்கே அரசி வந்து இதுக்கப்புறமும் குமார் வீட்டில் இருக்க அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அவரோட வீட்டுக்கே வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாரு. அது மட்டும் இல்லாமல் அரசிக்கிட்ட ரொம்பவே மனசு விட்டு பேசுகிறாரு. எதுக்காக அரசி இப்படிலாம் பண்ண, அப்பா கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லியிருந்துருக்கலாம்ல அன்னைக்கு வந்தபோது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இங்கே சுகன்யா நான் பயந்துட்டேன், நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டேன்னு நினச்சேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியன் இருந்துக்கிட்டு உங்ககிட்ட இன்னுமே நான் சில கேள்விகள்லாம் கேட்கணும், ஆனால் எனக்கு சுத்தமாக விருப்பம் கிடையாது, ஆனாலும் எனக்கு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறேன், அதனால் நான் கேட்குறேன் சரியா, நீ தைரியமாக அப்பா கிட்ட வந்து பதில் சொல்லு, அப்பா உன்னை எதுவுமே வந்து திட்டமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எல்லாருமே அன்னைக்கு நைட்டு வீட்டில் இருந்தாங்க. யாருக்கிட்டையுமே சொல்லாமல் நீ எப்படி வீட்டை விட்டு போன, கண்டிப்பாக அவன் வீட்டுக்கு வர கிடையாது, நீயா தான் அவனை வந்து பார்க்கறதுக்கு போன, என்ன நடந்தது அரசி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அரசிக்கு நல்லாவே தெரியும் இது எல்லாத்துக்குமே காரணம் சுகன்யா தான், சுகன்யா சித்தி பண்ணி தான் நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே வந்து அவங்க நினைக்கிறாங்க. வேணாம், எதுக்காக அவங்கள நம்ம மாட்டி விட, அவங்க நம்மளுக்கு ஹெல்ப் தானே பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு இல்லைப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறாங்க அரசி இருந்துக்கிட்டு. அதை பற்றி கேட்காதீங்க, அதான் முடிஞ்சு போயிடுச்சுல, இனியும் அதை பற்றி பேசி என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. இங்கே ராஜி மீனா இருந்துக்கிட்டு அக்கா இனியும் நம்ம வந்து விஷயத்தை மறைக்கிறது ரொம்பவே தப்பு தான், நமக்கு தான் எல்லா உண்மையுமே தெரியும்ல, நம்ம வந்து சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனாவும் ராஜியும் முடிவெடுக்கிறாங்க. அரசி ஒன்றும் தானாக இந்த வீட்டில இருந்து போகலை, நம்ம வீட்டில இருந்து தான் அரசியை வந்து ஒரு ஆளை அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க, அந்த குமாருக்கு அவங்க தான் தூது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. உடனே மொத்த குடும்பத்துக்கும் ரொம்பவே ஷாக் ஆகுது. என்ன சொல்கிற மீனா, புதுசு புதுசாக என்னென்னமோ சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இது புதுசுலாம் இல்லை, ஆல்ரெடி இந்த விஷயம் எங்களுக்கு தெரியும், ஆனாலும் உங்ககிட்ட வந்து சொல்லலை, ஒரு பொண்ணாக இருந்துக்கிட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை எப்படி தான் கெடுக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை அந்த மாதிரி நம்ம மீனா வந்து பேசி, என்ன மீனா என்ன சொல்கிற, யார் நம்ம வீட்டிலேருந்து இப்படி ஒரு வேலை பார்த்தது, உண்மையை தான் சொல்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே ராஜி இருந்துக்கிட்டு ஆமாம் உண்மையை தான் நாங்கள் சொல்கிறோம், எதுக்காக பொய் சொல்ல போகிறோம், இதோ இருக்கிறாங்களே இந்த சுகன்யா சித்தி, இவங்க தான் எல்லா வேலையுமே பார்த்தது, அந்த குமாருக்கு முழு சப்போர்ட்டு இவங்க தான், நம்ம அரசி போட்டோவை தப்பாக இது பண்ணி அனுப்பிச்சி விட்டுட்டு இங்கே இந்த சுகன்யாவை விட்டு தான் அரசிக்கிட்ட வந்து பேச சொல்லியிருக்கிறான், இவங்களுமே வந்து அரசியை வந்து போக சொல்லி அனுப்பிச்சுட்ருக்குறாங்க. நீ போயிட்டு ஒரு நல்ல முடிவாக எடு, குமார் உங்ககிட்ட பேசணும்னு சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க. நல்லவங்களா இருந்தால் இந்த விஷயத்த நம்ம எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருந்துருக்கணும்ல. இவங்களுக்கு நல்ல எண்ணமும் கிடையாது. இது அது மட்டும் இல்லை, இது மட்டும் இவங்க பண்ணலை, இன்னும் எத்தனையோ பண்ணியிருக்கிறாங்க. அன்னைக்கு சினிமா தேட்டருக்கே இவங்க வந்து அனுப்பிச்சி விட்ருக்குறாங்க அரசியை, அரசியும் குமாரையும். அன்னைக்கு நாங்கள் அங்கே பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகிட்டோம். அன்னைக்கே இவங்களை வந்து நாங்கள் திட்டி தான் அனுப்பிச்சி விட்டோம். அதே மாதிரி இன்னும் இவங்க பல விஷயங்கள் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த சுகன்யா பண்ண எல்லா வேலையுமே வந்து மீனா எல்லாருக்கிட்டேயுமே வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே சுகன்யா இருந்துக்கிட்டு அப்படியே நாடகம் ஆடுறாங்க. எதுக்காக மீனா என் மேலே இவ்வளோ பெரிய பழியை தூக்கி போடுற, நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எதுக்காக அப்படி பொய் சொல்கிறீங்க, இதை பற்றி ஆல்ரெடி நான் பேசியிருக்கிறேன் உங்ககிட்ட, அப்போல்லாம் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்க, இப்போது எல்லாருக்கிட்டேயுமே இதை பண்ணவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் அசிங்கமாக இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மீனா இருந்துக்கிட்டு திட்டுறாங்க. சுகன்யா அப்படியே சமாளிக்கிறாங்க. இல்லை அத்தாச்சி, நான் ஒன்றும் தப்பான எல்லாம் எண்ணத்தில் எதுவும் பண்ணலை, அரசி நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நானுமே நினச்சேன். அவள் ரொம்பவே குழப்பத்தில் இருந்தா. அது மட்டும் இல்லாமல் அரசியும் குமாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்பவே வந்து காதலிச்சாங்க. அதனால தான் அந்த டைமில் நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணேன், மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் பண்ண தப்பை நியாயப்படுத்தி சுகன்யா வந்து பேசுகிறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. இங்கே பழனி இருந்துக்கிட்டு சுகன்யாவை பிடிச்சி அடிச்சு அடித்து வெளுக்கிறாங்க. இங்கே பாரு, உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ணுற, எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு வந்து கே நீங்களும் என்னை நம்ப மாட்டீங்களே, நான் எல்லாமும் அரசி நல்லதுக்கு தான் பண்ணேன், அவளோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அழுது நாடகம் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க சுகன்யா. நீ அவ்வளோ நல்லவெல்லாம் கிடையாது, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, அது மட்டும் இல்லாமல் அந்த குமார் எப்படிப்பட்டவன்னு சொல்லிட்டு இந்த குடும்பத்துக்கே தெரியும். குமார் மட்டும் இல்லை, அந்த குமாரோட அப்பா எப்படின்னு சொல்லிட்டு உனக்கு தெரியும். தெரிஞ்சும் நீ வந்து இப்படிலாம் பண்ணியிருக்கேன்னா அப்போது உனக்கு இந்த குடும்பத்து மேலே என்ன பகை, உண்மையை சொல்லு, இந்த குடும்பத்துக்கு நீ எதுக்கு கல்யாணம் பண்ணி வந் வந்த அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே அப்படியே சுகன்யா அழுது நாடகம் ஆடிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கோமதியுமே பார்த்தீங்கன்னா செம்ம கோவத்தோட சுகன்யாவை பிடிச்சி திட்டுறாங்க. அடிக்கிறதுக்கே போகிறாங்க. என் பொண்ணோட வாழ்க்கையவே கெடுத்துட்டியேடி படுபாவி, ஒரு வார்த்தை எங்ககிட்ட இப்படிலாம் நடந்ததை சொல்லியிருந்தா நாங்கள் இப்படிலாம் விட்டுருப்போமா? கல்யாணத்துக்கு முன்னாடி அவள் வந்து வேற ஒருத்தவங்க கூட போன மாதிரிலாம் இப்போ ஆயிடுச்சு, அவள் எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் உண்மை தெரிஞ்சு வாயை மூடிட்டு அமைதியாக இருந்திருக்க பார்த்தியா, அதை தான் ஏற்றுக்கவே முடியலை, நீலாம் ஒரு பொண்ணா அப்படின்னு சொல்லி சுகன்யாவை போட்டு கோமதி அடிக்கிறதுக்காக போகிறாங்க. மயில் ஒரு பக்கம் வந்து தடுத்துட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜி மீனாவுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஷாக்காகி நிற்கிறாங்க.
இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்கே பாருமா சுகன்யா, உன்னையும் நான் என் பொண்ணு மாதிரி தான் நினச்சேன். ஆனால் நீ இவ்வளோ பெரிய விஷயத்த நீ பண்ணியிருக்கிற, நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இதுக்கப்புறமும் இந்த வீட்டில் உன்னை வச்சுருந்தா கண்டிப்பாக அது எங்கள் குடும்பத்துக்கு நல்லதே கிடையாது. தயவு செஞ்சு கிளம்பிருப்பா. நீ இந்த வீட்டில் இருக்கவே வேணாம். நீ இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக அரசியோட வாழ்க்கை இப்படி ஆகுறதுக்கு நீ தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு தோணிகிட்டே இருக்கும். அதனால் உன் மேலே தான் கோவம் வரும். தயவு செஞ்சு நீயே க போ வீட்டை விட்டு போப்பா, இல்லைன்னா வந்து நாங்களே உன்னை வெளியே பிடிச்சி தள்ளுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு அதிரடியான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இங்கே பழனி இருந்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க மாமா, இந்த விஷயம் எனக்கு தெரியாது, தெரிஞ்சிருந்தா நான் இப்படி நடந்திருக்க நான் நடக்க விட்டுருக்க மாட்டேன். இவ்வளோ தூரம் நடந்திருக்கே ராஜி மீனா, ஏன்ப்பா இந்த விஷயத்த நீங்கள் சொல்லலை? நீங்களாச்சும் இங்கே என்கிட்டயாச்சும் சொல்லியிருந்துருக்கலாம்ல, அப்போவே இந்த சுகன்யாவை நான் வெளுத்து வாங்கியிருப்பேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை பெரிய பிரச்சனையாக பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் நினச்சோம். மற்றபடி எங்களுக்குமே இவங்க மேலே அவ்வளோ கோவம். எங்களுக்கு முன்னாடி அரசி விஷயத்தில் இவங்க வந்து பண்ண வேலை எல்லாமே தெரியும். ஆனால் கல்யாண டைமில் வந்து இவங்க அரசி ஹெல்ப் பண்ண விஷயம் எங்களுக்கு எதுவுமே தெரியாது. அரசி சொல்லி தான் இந்த விஷயம் தெரியும். அப்போவே எங்களுக்கு அந்தளவுக்கு கோவம் தான். இவங்களை உண்டுலேன்னு சொல்லிட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். அதே மாதிரி இவங்களை திட்டவும் செஞ்சோம். ஆனால் வீட்டில் மட்டும் இதை சொல்லி வந்து பெரிய பிரச்சனை பிரச்சனையை ஆக்க வேணாம், இதனால் பழனி மாமா வாழ்க்கையுமே பாதிக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் அமைதியாக இருந்துட்டோம். அரசியும் சொல்லவே வேணாம் வீட்டில் யாருக்கிட்டும் யாருக்கிட்டையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டா அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு எல்லாத்தையுமே கேட்டுட்டு சுகன்யா மேலே ரொம்ப தான் கோவம் வருது. இங்கே பாரு, உன் மூஞ்சியை பார்க்க பார்க்க எனக்கு அந்தளவுக்கு வந்து கோவம் வருது. உன்னை இந்த வீட்டில் ஒரு பொண்ணாக தானே நாங்கள் பார்த்தோம், உன்னை வெ வெளியாளாவாக பார்த்தோம், இந்த குடும்பத்தில் ஒருத்தியாக தானே உன்னை நினச்சோம், என் பொண்ணாக தானே நான் உன்னை பார்த்தேன், எதுக்காக இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோவப்பட்டு ஆதங்கத்தோட நம்ம கோமதி இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. இங்கே எல்லாருமே மாற்றி மாற்றி சுகன்யாவை திட்டவும் சுகன்யாவுக்குமே வந்து கோவம் வந்துடுது. ஆமாம் நான் தான் பண்ணேன், இப்போ என்ன உங்களுக்கு எல்லாமும் வேணும் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன எல்லாரும் ரொம்பவே ஓவராக பேசிட்டு போகிறீங்க, ஏதோ நான் கொலை குத்தம் பண்ண மாதிரியே. ஆ நீங்கள் என்ன பேசுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்கள் ஒன்றும் இல்லாத தம்பியை நான் கல்யாணம் பண்ணதே பெரிய விஷயம், அதுக்காக என்னை இப்படிலாம் நீங்கள் பேசிகிட்டு இருப்பீங்களா? நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், நீங்கள் என்ன சொல்கிறது? உங்கள் தம்பியை நீங்களே வச்சுக்கோங்க, உங்கள் தம்பி கூட நான் வாழணுன்னே அவசியமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பழனி இருந்துக்கிட்டு, இவ கேரக்டர் எனக்கு முன்னாடியே தெரியும், என்கிட்டயே எப்படிலாம் இவ பிரச்சனை பண்ணுவா, இவ சரியான பை சைக்கோக்கா, எதுக்காக இப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை, எதுக்காக இந்த குடும்பத்தில் இவ கல்யாணம் பண்ணி பண்ணிட்டு வந்தான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியலை, விருப்பம் இல்லைன்னா எதுக்காக நீ என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்த, பண்ணாமலே இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எல்லாத்தையும் காரணம் உங்களோட அன்னைங்க தான், அவங்க தான் எங்கள் வீட்டில் வந்து பேசுனாங்க, இல்லைன்னா எதுக்கு நான் உங்களை கல்யாணம் பண்ண போகிறேன், ஆ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதுக்கப்புறமும் எதுக்கு இங்கே நின்று பேசிகிட்டு இருக்கிற, ஒழுங்கா வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பழனி இருந்துக்கிட்டு சுகன்யாவை வந்து வீட்டை விட்டு வெளியே போக சொல்லி கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டு வெளியே விடுறாங்க. இங்கே சுகன்யா அப்படியே ரொம்ப கோவத்தோட இங்கே பாண்டியன் குடும்பத்தை அப்படியே முறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. சுகன்யா இன்னும் இந்த வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக பிரச்சனை தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க.